Vellore நகர நான் படிக்கின்ற முத்துராமலிங்கம் கலைக்கல்லூரி காலத்திலிருந்து எப்படி இருக்கிறதோ அப்படித்தான் இருக்கிறது. ஒரு மேம்பாலம் இல்லை, ஒரு வட்ட சாலைகள் இல்லை, போக்குவரத்து நெரிசல் அதிகமாகத்தான் இருக்கிறது. ஸ்மார்ட் சிட்டி கொண்டு வந்து அதை வீணாக்கி விட்டார்கள். ஆகவே ஒரு இத்தனை ஆண்டு காலத்திலே ஒரு இஎஸ்ஐ மருத்துவமனை உண்டா, அல்லது ஒரு கேந்திர வித்யாலயா இங்கே வந்திருக்கிறதா, அல்லது நவோதயா வித்யாலயாவது இங்கு வந்திருக்கிறதா? ஆகவே இந்த 30-40 ஆண்டு காலம் பாராளுமன்றத்திலிருந்து மத்திய அரசிலிருந்தும் எந்த திட்டங்களையும் இந்த எம்பிக்கள் கொண்டு வரவில்லை என்ற குற்றச்சாட்டை நான் வேலூர் மண்டி வீதி மக்களை கேட்டுக்கொள்கிறேன். பாலாறுல செக் டேம் கட்டுவோம்னு சொல்லி வந்தாங்களா, கட்டிட்டாங்களா? வியாபார பெருமக்களுக்கு என்ன பண்ணியிருக்காங்க? இதையெல்லாம் நீங்க சிந்தித்து பார்த்து வேலூருக்கு ஒரு மிகப்பெரிய மாற்றம் வேண்டும்னா மீண்டும் மோடிஜி அவர்கள் ஆட்சிக்கு வர வேண்டும். மீண்டும் வேலூர் பாராளுமன்றத்திலே ஒரு மாற்றம் வர வேண்டும் என்று சொன்னால் தாமரைக்கு நீங்கள் வாக்களியுங்கள் என்று சொல்லி 6 இலவச திருமண மண்டபங்களை கட்டித் தருகிறேன் என்று ஒரு இலவச திருமண மண்டபத்திற்கு அடிக்கல் நாட்டு விழா செய்திருக்கிறோம். அதே போல தொடர்ந்து மருத்துவ முகாம்கள் இந்த தேர்தலுக்கு பிறகு நடக்கும். தொடர்ந்து வேலைவாய்ப்பு முகாம்கள் தொடர்ந்து நடக்கும். மொத்தத்தில் ஒரு மாறுபட்ட ஒரு எம்பியாக நிச்சயமாக செயல்படுவேன். வாய்ப்பு தாருங்கள். தாமரை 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 தாமரைக்கு வாக்களிப்பேன். முதன் முதலாக ஒரு பாரத பிரதமர் வேலூர் கோட்டைக்கு வந்திருப்பது முதல் இந்த இந்தியாவிலே முதல் தரமை. ஆகவே மோடி அவர்கள் இங்கு வந்திருக்கிறார் என்று சொன்னால், எனக்கு வாக்குகளை கேட்க வந்தார் என்று சொன்னால், இந்த வேலூருடைய முக்கியத்துவத்தை தயவு செய்து எண்ணி பாருங்கள். மத்திய அரசுடைய அத்துணை திட்டங்களையும் ஸ்மார்ட் சிட்டி முறைப்படுத்த வேண்டும் என்ற விஷயத்தையும், ரிங் ரோடு வட்ட சாலைகள் வேண்டும் என்ற பிரச்சனையும் பல்வேறு திட்டங்கள் கொண்டு வர வேண்டும். தாமரைக்கு வாக்களிங்கள், தாமரைக்கு வாக்களிங்கள், தாமரை தாமரை தாமரை.